முத்தைத் தருபத்தித் திருநகையத்தித் திரைச்சத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும். முத்தைத் தருபத்தித் திருநகையத்தித் திரைச்சத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தைக் கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரவி திக்கட்கொடடிக்க கழுதொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவி திக்கட்கொடடிக்க கழுதொடு கழுதாட. திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத. திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை. கொத்து பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடி என முதுகூகை. கொட்புற்றென பற்றென உரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பரவல பெருமாளே. கொட்புற்றென பற்றென உரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவல பெருமாளே பெருமாளே பெருமாளே. இதை டெய்லி நாங்கள் மார்கழி மாதம் விடிகாலம் அஞ்சு மணிக்கே நாங்கள் எழுந்து சுப்பிரமணிய கோயிலுக்கு போயிட்டு எங்கள் ஊரில் டெய்லி இந்த பாட்டை பாடுவோம். எங்கள் ஊருக்கு கிருபானந்த வாரியார் வந்திருந்தார். எங்கள் ஊரில் ஒரு நடராஜர் கோவில் இருக்குது. அதில் வந்து பத்து நாள் சொற்பொழிவு செய்யும்போது அப்போது யாருன்னா ஒரு குழந்தைங்க எழுந்து இந்த பாட்டு பாடுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் எழுந்து பாடினேங்க. அப்போ எனக்கு கிருபானந்த வாரியார் ஒரு புக்கு ப்ரைஸாக கொடுத்தாரு. மறக்க முடியாத நிகழ்வுகள்.